பேர் பொறுப்பு சொல்லிட்டு
என்னோட பேர் ஆறுமுகம். தேசிய மக்கள் உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் அறக்கட்டளையினுடைய தேசிய தலைவராக இருக்கேன். இந்த சம்பவம் என்னன்னாக்கா, எங்களுடைய போக்குவரத்து அணியின் சார்பையும் தாண்டி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகளை ஏற்றிட்டு சில நேரங்களில் முழு நேர வாடகையே கிடைக்கும், சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ட்ராப் பண்ணிவிட்டு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையில் எங்களுடைய வாட்ஸ்அப் குழு அல்லது ஆன்லைன் மூலமாக நண்பர்களுக்குள்ளே ஏதாவது ரிட்டர்ன் வரக்கூடிய வாடகைகள் இருந்துச்சுனாக்கா அதை எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிட்டு அந்த வாடகை எடுத்துகிட்டு வரக்கான சூழ்நிலை தான் இத்தனை நாளாக நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று இரவு, இதுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நடந்திருக்கு. நேற்று குரு பிரசாத் அப்படிங்கிற ஒரு ஓட்டுநருடைய காரை வந்து ஒரு ஃபேக்கான ஒரு வாடகையை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து அவரை வந்து நீங்கள் எப்படி இங்கேருந்து வாடகை எடுக்கலாம், அவங்களே ஒரு வாடகையும் போட்டுட்டு எப்படி இங்கேருந்து நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்து வாடகை எடுக்கலாம்னு சொல்லி அவரை பிடிச்சி தாக்கியிருக்கிறாங்க. அதுபோக தகாத வார்த்தையில் திட்டியிருக்காங்க. அவர் வந்து இப்போ நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜிஹெச்சில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்காரு. இந்த போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. அப்போ இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணுன்னாக்கா நம்ம மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்து ஒரு பெட்டிஷனாக கொடுத்து இனிமேற்கொண்டு இந்த கசப்பான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய விருப்பம்.
இப்போ நீலகிரியிலேருந்து ஓடக்கூடிய கால் டாக்ஸிஸை கோயம்புத்தூர்லேருந்து ட்ரிப் எடுத்துகிட்டு போகிறாங்க இல்லையா?
ஆமாம், அதை நாங்கள் யாருமே அப்ஜெக்ஷன் பண்ணுறது இல்லையே.
அதை நீங்கள் எதுவும்
அந்த மாதிரி அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக தான் இருந்திருக்கிறோம். நாங்கள் அவங்கள வந்து எப்போவுமே எதிராகவே பார்த்தது கிடையாது. அதையும் தாண்டி ஓட்டுநர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் அமைப்பு நினைக்கிது, நாங்கள் எல்லாருமே அப்படி தான் இருக்கிறோம். ஏன்னா வேறு யாராச்சும் கூட கூட நம்ம அது ஒரு ஃபைட் பண்ணல அர்த்தம் இருக்குது. ஓட்டுநருக்கு ஓட்டுநர் எல்லாமே ஒற்றுமையாக இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னாடி வரும்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள், எல்லாத்தையும் நம்ம சொல்லலை, நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட ஓட்டுநர்கள் வந்து இந்த மாதிரி செயல்களை வந்து தொடர்ச்சியாக ஈடுபடுறாங்க.
சங்கம் வச்சு செயல்படுறாங்களா இல்லை தனித்தனியாக?
தனிப்பட்ட நபர்களாகவே அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு குழுவாக சேர்ந்துக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பர்சன்ஸ் வந்து ஒரு குழுவாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க.
வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒன்றா இணைச்சிட்டு இதை மாதிரி வண்டி இந்த இடத்துல நிற்கி அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து ஆன்லைன் மூலமாக ஓலா ஊபர் மூலமாக வந்து ஃபேக் புக்கிங் போட்டு அங்கே வர வச்சு குடி போதையில் வந்து இருக்க எல்லாத்தையும் தகாத வார்த்தையில் பேசி குடும்பத்தை பேசி எல்லாத்தையும் பேசி அடித்து நேற்று அவருக்கு தலையில் 4 தையல் போட்டு இன்னைக்கு ஜிஹெச்சில் அட்மிட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. கேஸ் எடுக்க எஃப்ஐஆர் போடுறதுக்கு உண்டான நடவடிக்கை எல்லாமே ஸ்டேஷன் சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே தொடர்ந்து இதே பிரச்சனை மாறி மாறி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஒரு உண்டான ஒரு தீர்வே இல்லை. அந்த சமயத்தில் ஒரு பிரச்சனை வர்ற நேரம் வந்து நம்ம காவல்துறை அணுகலை வந்து அவங்க வராங்க, வந்து அந்த இடத்துல உள்ள பிரச்சனையை முடிச்சுட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருதோ அதை வந்து கண்டுக்கிட மாட்டேங்காங்க. இதே பிரச்சனையை உங்களுக்கு எத்தனை திருப்பு சமாளிக்க, இது மாதிரி நீங்கள் வராதீங்க அப்படிங்காங்க. அதனால இங்கே உள்ள ஆட்சியர் அங்கே உள்ள ஆட்சியரும் பேசி இங்கே எங்களுக்கு ஒரு நிரந்தரமாக ஒரு முடிவு எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா யார் மேலேயும் ஒரு கொலவெறி தாக்குதல் நடக்காத அளவுக்கு இனிமேல் இருக்கணுங்க ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் எல்லாரும்.
அதோட உங்களுக்கு இந்த இ பாஸ் பிரச்சனை அந்த மாதிரி எதனா?
இதில் ஒரு சின்ன விஷயம்
அந்த பிரச்சனைலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மேலே போகிறோம், இங்கேருந்து வாடகை இல்லை. இது ஒரு முக்கியமான இடம், ஏர்போர்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. இருக்க வந்து நார்த் இந்தியன்ஸ்லேருந்து ஃபாரினர்ஸ் எல்லாருமே இங்கே தான் வராங்க. இங்கே இருக்கவங்கள நாங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு பிஸ்னஸ் நாங்கள் தான் கொடுக்கணும். நாங்கள் கொடுக்குற பிஸ்னஸை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் அங்கே லோக்கல் சைட் சீன் ஓட்டுறதே கிடையாது. இங்கேருந்து போய் நாங்கள் எடுத்து கொடுக்கோம். ஆனால் அங்கேருந்து எங்கள் கஸ்டமர் நாங்கள் ரிட்டன் கூட்டு வரதுக்கு வந்து அவங்க அனுசரிக்க மாட்டேங்காங்க. அதை
கோவை மாவட்ட பதிவெண் கொண்ட வாகனத்துக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா?
இதில் சின்ன ஒரு விஷயம்,
இல்லை ஏன்னா திருப்பூர் இதெல்லாமே நியர்பைல இருக்கு.
யார் போனாலும் இதே பிரச்சனை தான். கோயம்புத்தூர்காரங்களாக இருந்தாலும் சரி, மற்ற வாகனமாக எந்த வாகனம் போனாலும் சரி, இதே பிரச்சனை. நாங்கள் தான் ஓட்டுவோம்.
இதே பிரச்சனையை கர்நாடகா பண்ண மாட்டேங்கிறாங்க. கே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து இந்த பிரச்சனையை வந்து அவங்க பண்ணுறதில்ல.
ஆமாம்,
இங்கே கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வாகனங்களை அவங்க தாக்குறாங்க. இதே கர்நாடகா வாகனங்கள் அப்படின்னா அவங்க வந்து கேஏ ரிஜிஸ்ட்ரேஷனில் எந்த ஒரு பிரச்சனையும் அவங்க பண்ணுறது கிடையாதுங்க.
ஒரு கேட்டால் வாட்ஸ்அப்லேருந்து மொத்தமாக வராங்க.
ஓகே.
ஒரு ஜியோ வச்சுருக்கோம். கோயம்புத்தூர் இங்கே யாருமே இங்கே வந்து வாடகை ஓட்டக்கூடாது. ஊட்டியில் கோயம்புத்தூரில் இருக்கவங்களும் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. ஊட்டிக்காரங்க நாங்கள் மட்டும் தான் ஓட்டுவோம். அந்த ஜியோ எங்கள்கிட்ட இருக்காங்க. ஆனால் அதையும் காட்ட மாட்டேங்காங்க.
அது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட வந்து வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் அந்தந்த கலெக்டர் வந்து இப்போ நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அங்கே ஒரு ஜீவோ மாதிரி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஜீவோ எப்படி அந்த கலெக்டர் வந்து அதை அனுமதிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் காட்டுறாங்க.